ஆவிகள் உலகம் இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. நான் இப்போ சொல்ல போகிற உண்மை சம்பவம் சில மாதங்களுக்கு முன்னாடி மதுரையில் நிகழ்ந்த ஒன்று. மதுரையில் மேலமாசி வீதியில் வசிப்பவர் பார்த்திபன். 65 வயதாகுது. அரசாங்க ஊழியராக இருந்து ஓய்வு பெற்றவர், பணி ஓய்வு பெற்றவர். பார்த்திபனுக்கு மீனாட்சி அப்படின்ற மனைவியும் 2 மகன்களும் இருக்காங்க. 2 மகன்களும் அமெரிக்காவில் ஒருத்தர், கனடாவில் ஒருத்தர் வசிக்கிறாங்க. பணி நிமித்தமாக போயிட்டு அங்கேயே செட்டில் ஆகிட்டவங்க. பார்த்திபனுக்கு கடந்த 30 வருடமாக ஒரு நல்ல பழக்கம் உண்டு. காலையில் 6 மணிக்கு அலாரம் வச்ச மாதிரி எழுந்திரிச்சிருவார். எழுந்தாருன்னா பல் தேய்ச்சிட்டு வாக்கிங் போவார். மேலமாசி வீதியிலேருந்து கிளம்பி அந்த 4 மாசி வீதிகளையும் சுற்றி வந்துக்கிட்டு 1 மணி நேரம் கழித்து தான் வீட்டுக்கு வருவார். வரும்போது நியூஸ் பேப்பர்களை வாங்கிட்டு வந்து செய்திகளை படிக்க உட்காந்தாருன்னா மனைவி போட்டு கொடுக்குற காஃபியை குடிச்சிக்கிட்டு படிச்சுக்கிட்டு இருப்பார். வழியில் இருக்கிற கடைகளில் எந்த ஹோட்டல்லையும், எவ்வளோ பெரிய ஹோட்டலாக இருந்தாலும் சரி, டீ கடையாக இருந்தாலும் சரி, எதுவும் குடிக்க மாட்டார். வீட்டுக்கு வந்து மனைவி கையால் வாங்கி குடிச்சிட்டு தான் மற்ற வேலை. அதுக்கப்புறம் வெளியிலே போக மாட்டார், வீட்டுக்குள்ளாரையே இருப்பார். இதுதான் அவருடைய வாடிக்கை, அன்றாட நிகழ்வு. ஆனால் கடந்த சில நாட்களாக பார்த்திபனுடைய நடைமுறையில் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிச்சுது. காலையில் 6 மணிக்கு தானாக எழுந்திருக்கிறவர் எழுந்திருக்க மறுத்துட்டார். இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குறேன் அப்படின்னுவார் மனைவி கிட்ட. மனைவி சந்தேகமாக எழுப்புறதுக்கு வந்தால் ஒத்துக்க மாட்டார். ஏதோ டயர்டாக இருக்குமா, கொஞ்சம் தூங்க விடு அப்படின்னுவார். 8 மணிக்கு தான் எழுந்திருப்பார். வாக்கிங் அந்த தெருவுலேயே, அதாவது மேலே மாசி வீதிக்குள்ளேயே நடந்துட்டு வந்துடுவார். குறைஞ்ச நேரம்தான். இந்த மாதிரி மாற ஆரம்பிச்சிது. பாவம் என்னமோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மனைவி சந்தேகப்படலை. அவர்கிட்டயே கேட்டதுக்கு, எனக்கு உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்கேன், ஆனால் என்னமோ கொஞ்சம் டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். சமாதானமாக சொன்னார் மனைவிக்கு.
இது வந்து இப்படியே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த அம்மா வற்புறுத்தி டாக்டர்கிட்ட அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. டாக்டரு எல்லா செக்கப்பும் பண்ணி பார்த்துட்டு நல்லா நார்மலாக இருக்குது, பாவம் வயசாகிடுச்சு இல்லையா, அதனால் கொஞ்சம் டயர்ட்னஸ் வந்திருக்கும், விடுங்க, அவர் இஷ்டப்படி தான் தூங்கி எழுந்திருக்கட்டுமே அப்படின்னு இந்த அம்மாவுக்கு அட்வைஸ் கொடுத்து அனுப்பிட்டார். ஒரு நாள் பக்கத்து வீட்டில் குடியிருக்கிற வாசுதேவன்ன்றவர் ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை சொன்னார். உங்கள் வீட்டுக்காரரை நேற்று ராத்திரி நான் நைட்டு 12:30 மணிக்கு பெரியார் பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற டீ ஷாப்பில் பார்த்தேன், டீ குடிச்சிக்கிட்டு இருந்தார். என்ன இந்த நேரத்துக்கு டீ சாப்பிட்றீங்களே அப்படின்னு கேட்டேன். ஒன்றுமே பதில் சொல்லலை. அதுக்கப்புறம் நான் போயிட்டேன். என்ன காரணம் அந்நேரத்துக்கு போய் டீ சாப்பிட்றாரு அப்படின்ற கேட்குறாரு. இந்த அம்மாவுக்கு அதிர்ச்சியாக போச்சு. வாசுதேவன் சொன்னதை அந்த அம்மா நம்பலை. ராத்திரியெல்லாம் இங்கே தாங்க வீட்டில் தூங்கிட்டு இருந்தார், அவர் எழுந்து வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அதுவும் 12:30 மணிக்கு போய் டீ குடிக்கிறதாவது அப்படின்னு சொல்லி அவரை சமாதானப்படுத்திட்டாங்க. இருந்தாலும் மனசு கேட்காம போய் கணவர்கிட்டயே கேட்குறாங்க, நான் ஏம்மா போகிறேன் வெளியில், நான் தான் நல்லா தூங்கிட்டு தானே இருக்கேன், காலையிலே எழுந்திரிக்க முடியல, அது ஒன்று தானே பிரச்சனை, ஏன் இதெல்லாம் பெருசாக்குற, நீ யாரோ ஏதோ சொன்னாங்கன்னு அதை ஏன் பெருசு பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டாரு. இருக்கலாம் போல் இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு 2 நாள் கழித்த பிறகு நள்ளிரவில் திடீர்னு விழிப்பு வந்து பார்த்தா படுத்திருந்த கணவரை காணோம். எழுந்து வந்து தேடுறாங்க, வீடு பூரா தேடினாலும் கிடைக்கல. இப்போ அப்போ தான் பார்க்குறாங்க, வாசல் கதவு வெறுங்கதவு மூடி இருக்குது, சரியாக மூடலை, கதவு திறந்தபடி இருக்குது, கொஞ்சம் கேப் விட்டு மூடி இருக்குது. அதனால் வந்து அதிர்ச்சி ஆகிட்டாங்க. பார்த்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா எங்கே போயிட்டார் இந்நேரத்துக்கு அப்படின்னு பார்க்கும்போது வேகமாக நடந்து வரார். வழக்கமாக வாசுதேவன் நடக்கிற நட இல்லை, அதாவது வழக்கமாக பார்த்திபன் நடக்கிற நட இல்லை. வாசுதேவன் சொன்னது சரிதானோ அப்படின்னு இவங்க நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது வேகமாக நடந்து வந்தவர் இந்த அம்மாவை ஒன்றுமே கண்டுக்கவே இல்லை. போயிட்டு நேராக செருப்பை கழட்டி விட்டார், சட்டையை கழட்டினார், பெட்டில் போய் படுத்து தூங்கிட்டார். படுத்த உடனே அடுத்த நிமிஷம் கொரட்டை இழுக்க ஆரம்பிச்சிட்டார். என்னடா அது இவ்வளோ சீக்கிரம் தூங்குறாரு அப்படின்னு அந்த அம்மாவுக்கு ஒன்றுமே புரியல. காலையில் பேசிக்குவோம் அப்படின்னு விட்டுட்டாங்க. காலையில் அவர்கிட்ட விசாரணை நடக்குது. நைட்டு எங்கே போய் வந்தீங்க, அந்த நள்ளிரவு நேரத்துக்கு வெளியில் என்ன வேலை, கதவு கூட மூடலை, என்ன இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, திருட்டு பயத்தில் பயம் இருக்குது உங்களுக்கு தெரியாதா அப்படின்னெல்லாம் கேட்குறாங்க. என்னது கதவு திறந்துக்கிட்டு நான் போனேன்னா, நான் ராத்திரி படுத்தவன் இப்போ தான் எழுந்திருக்கிறேன், என்ன இது சொல்கிற அப்படின்றார் அவர். அவர் ஒத்துக்கவே இல்லை. இந்த அம்மா சொல்கிறது கேள்வி கேட்குறதெல்லாம் வந்து அவர் விரும்பவும் இல்லை, ஏற்றுக்கவும் இல்லை. நான் போகலைன்னு அடித்து பேசுகிறார், சாதிக்கிறார்.
இந்த அம்மாவுக்கு ஒன்றுமே புரியல. உடனே ஒரு காரியம் பண்ணுறாங்க. அவங்க தம்பி வந்து உள்ளூரில் இருக்கார், அவரை வரவழைக்கிறாங்க. வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரி 8 மணிக்கு வா அப்படின்றாங்க. வந்தவர் அக்கா கூடவும் மாமா கூடவும் பேசிக்கிட்டு இருக்காரு. தம்பி நைட்டு லேட் ஆகிடுச்சி, நீ இங்கேயே படுத்துக்கோ, காலையில் போகலாம் அப்படின்னு சொல்லி அவரையும் படுக்க வச்சுக்கிறாங்க. ஆனால் மேட்ரு சொல்லிட்டாங்க அவர்கிட்ட, இந்த மாதிரி நடக்குது, நீ கண் முழிச்சு பார்க்கணும் அப்படின்றாங்க. அதே மாதிரி அந்த அம்மாவும் தூங்குற மாதிரி பாசாங்கு பண்ணிக்கிட்டு படுத்துக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக நள்ளிரவு கடந்த உடனே ஒரு தானாகவே எழுந்திருக்கிறாரு, சட்டையை மாட்டிக்கிறாரு, வெளியில் போகிறாரு, கதவு சும்மா மூடிட்டு போகிறாரு. இவங்க வந்து கொஞ்சம் கேப் விட்டு அவங்கள ஃபாலோ பண்ணுறாங்க அவரை, பார்த்திபனை. நேராக பெரியார் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறாரு. டீ கடையில் வாசுதேவன் சொன்ன ஒரு குறிப்பிட்ட கடைக்கு போகிறாரு. போயிட்டு அங்கே போய் டீ குடிக்கிறாரு, திரும்பி வந்துடுறாரு. இவங்க அவருக்கு தெரியாமல் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவர் வந்து வீட்டுக்கு வந்த உடனே எதையும் கண்டுக்கல, நேராக போனார், சட்டையை கழட்டினார், தூங்கிட்டார். படுத்த உடனே கொரட்டை. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. அப்போ பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னது நிஜம், எந்த தவறும் இல்லை, இவர் தான் ஏதோ பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்பட்டது சரிதான் அப்படின்னு சொல்கிறாங்க, நினச்சிக்கிறாங்க. இதில் தம்பி ஒரு சந்தேகத்தை கிளப்புறாரு. அக்கா, இது வந்து மாமாவாக பண்ணுற மாதிரி தெரியல, அவர் கண்ணை பார்த்தீங்களா, ஒரு மாதிரி ஒரு நேருக்கு பார்வையில் முறைச்சிக்கிட்டே இருந்தார். இது சாதாரண விஷயமா இல்லை, ஏதோ அமானுஷ்யம் சார்ந்த விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லி என்னை பற்றி சொல்லி அங்கேருந்து அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுக்குறாரு அவர். அந்த அம்மாவை விட்டு பேச சொல்லுங்கன்னு எங்கள் ஆஃபீஸில் சொல்லியிருக்காங்க. சம்மந்தப்பட்டவங்க தான் பேசணும்னு சொன்ன உடனே அவங்க அக்கா கிட்ட கொடுத்து ஃபோனை பேச சொல்லியிருக்காரு. அவங்க வந்து டேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நேரில் வந்துட்டாங்க. அவங்கள வந்து சித்தர் ஆவிகள்கிட்ட எதிர உட்கார வச்சேன். அவர் கண்டுபிடிச்சி சொன்ன விஷயம் என்னன்னா, ஒரு ஆத்மா வந்து பார்த்திபனை ஆக்கிரமிச்சிருக்கு, அவர் உடம்புல இருந்துக்கிட்டு டீ குடிக்குது, அதுதான் நள்ளிரவானா. அந்த கடையில் ஒரு நீண்ட காலம் வாடிக்கையாளர், அது வாழ்ந்த காலத்தில் வாடிக்கையாளராக இருந்த ஆத்மா டீ தேநீர் பருகுவதில் ரொம்ப அளவு கடந்த விருப்பம் உடையவர். இறந்துட்டோன்னு சொல்லி தேநீர் குடிக்க முடியாமல் தவிச்சிக்கிட்டு இருந்தது. வாக்கிங் போகிறத பார்த்துட்டு டெய்லி போகிற இடத்துல இவரை உடம்புல ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்குது. அது என்னைக்கு வந்ததோ அன்னையிலேருந்து இவரால் எழுந்திரிக்க முடியல. காலையில் அது கொஞ்சம் கொஞ்சமாக இவர் உடம்பை முழுசாக ஆக்கிரமிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இவரை எழுப்பி கொண்டு போய் தன் விருப்பப்படி டீ குடிச்சிட்டு வருதுன்னு சொன்னார். அதற்கு வந்து வெளியேற்றுவதற்கான பரிகார பூஜைகளெல்லாம் சொன்னார். எல்லாமே சிறப்பாக செய்யப்பட்டது. இப்போ வாசுதேவன் பழையபடி 6 மணிக்கு எழுந்திருக்கிறாரு. வாக்கிங் போகிறது நிறுத்தலை அவர். இருந்தாலும் பயந்து பயந்து தான் போய்கிட்டு இருக்கார். அவர் திரும்பி வர்ற வரலும் மனைவிக்கு வந்து கொஞ்சம் அச்சத்தோடு தான் காத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆனால் எந்த டயர்ட்னஸும் இல்லை, இந்த மாதிரி நள்ளிரவில் போகிறது இல்லைன்னு சொன்னாங்க.
இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும்.
கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம் வாங்க.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
கேப்டன் விஜயகாந்தனுடைய ஆத்மா நிலைன்னு ஒரு எபிசோடு போட்டோம். அதில் சில தகவல்கள் சொல்லியிருந்தேன். நல்லா போய்கிட்டு இருக்குது. இன்றைக்கி வரலும் அது எபிசோடு வந்து நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதிலிருந்து நிறைய பேர் கேள்விகள், துணை கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. கேள்விகள் வந்துக்கிட்டே இருக்குது. அவங்களுடைய கேள்விகளுடைய சாராம்சம் என்னென்னா, விஜயகாந்தனுடைய ஆத்மாவாக இருந்து யாரெல்லாம் சந்தித்தார், குறிப்பாக அவருடைய நண்பர் வந்து இப்ராஹிம் ராவுத்தரை சந்தித்தாங்களா அப்படின்றது தான் அவங்களுடைய கேள்வி. ராவுத்தரை போன உடனேவே சந்திச்சிட்டார். அதாவது ஆத்மாவாக மாறின உடனேவே பார்த்துட்டார். அவரும் தேடி வந்துட்டார் இவரை தேடி. சந்திப்புக்கு தடை எதுவும் இல்லை. அதனால் வந்து ரெண்டு பேருமே கொஞ்ச நாள் ஒன்றாவே இருந்தாங்க. அதுக்கு பிறகு அவர் இப்போ கிளம்பி போயிட்டார். விஜயகாந்துக்கு மறுபிறப்பு எப்பொழுது, எங்கே பிறப்பார் அப்படின்னு பல பேர் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இது குறித்து சித்தர் ஆத்மா கிட்ட கேட்டபோது அவர் சொன்னார், சில ஆண்டுகள் ஆகும் அவருக்கு மறுபிறப்பு பிறப்பு உடனே கொடுக்க மாட்டாங்க, சில ஆண்டுகள் ஆத்மா நிலையில் தான் இருப்பார். அதற்கு பிறகு தன்னுடைய குடும்பத்திலேயே தன் வாரிசுகளுக்கு வாரிசாக வருவார். குறிப்பாக இளைய மகனுக்கு வாரிசாக வர்றதுக்கு தான் வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொன்னார். அந்த தகவலை இப்போ பதிவு பண்ணிடுறேன். இது வந்து அதுக்கு மேலே வந்து மறுபிறப்பு பற்றி கேட்கக்கூடாது, ஏன்னா அவங்க குடும்ப சம்மந்தப்பட்டது, அவங்க யாராவது வரட்டும் அப்படின்ட்டார். அதுக்கு மேலே சொல்லவும் இல்லை சித்தர்.
வணக்கம் சார். நான் சங்கர் பேசுகிறேன் சென்னையிலேருந்து. அதாவது எனக்கு வந்து கொஞ்சம் எனக்கு டயபெட்டிக்ஸு இருந்தது. நான் ரொம்ப ரிசர்ச் பண்ணி, ஆராய்ச்சி பண்ணி கொஞ்சம் அதை எப்படி குறைக்கலான்ட்டு நிறையா ரிசர்ச் பண்ணேன். அப்புறம் ஒரு சொல்யூஷன் கிடச்சிது. ஸோ நான் கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரே நாள்லேயே சுகர் ரெடியூஸ் பண்ணுற மாதிரிலாம் இருக்குது சார். அது நான் அதை வந்து நான் ட்ரை பண்ணி ரெடியூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாமே நான் சொல்லலாம், அவங்களும் பயனடையட்டுங்கிறனால சொல்லலாம்னு பார்க்குறேன். அதாவது ஒரே நாள்லேயே ரெடியூஸ் பண்ணுற மாதிரி, மருந்து மாத்திரையெல்லாம் எதுவும் இல்லாமல். இப்போ நான் வந்து மற்றவங்க பயனடையறதுக்காக நம்ம சொல்கிறோம். ஆனால் இது அது அவங்களோட கர்மா அவங்களுக்கு கம்மியாச்சுன்னா அவங்களோட கர்மா எனக்கு வருமா? இதுதான் என்னோட கேள்வி சார். இதுக்கு கொஞ்சம் பதில் சொல்லுங்கள் சார். நன்றி சார். Thank you.
நீங்கள் மருத்துவம் பார்க்கல, யாருக்கும் மருந்து மாத்திரை கொடுக்கல, வழிமுறையை காட்டுறீங்க. அந்த வழிமுறையை அவங்க விருப்பம் இருந்தால் ஏற்றுக்குவாங்க, விருப்பம் இல்லாதவங்க விட்டுருவாங்க இல்லையா? அவங்கவுங்க சாய்ஸுக்கு விடுறீங்க. அதனால் உங்களுக்கு வந்து கர்மா எதுவும் வராது. நீங்கள் வேணால் அந்த வழிமுறையை நம்ம சேனல் மூலமாகவே சொல்லலாம். நீங்கள் வாய்ஸ்லேயோ அல்லது வீடியோவிலையோ பேசி அனுப்புங்க, நானே வெளியிடுறதுக்கு தயாராக இருக்கேன். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய தகவலோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.